முடியாது. ஏன் நிதியமைச்சராக இருந்த திரு PTR Palanivel Rajan அவர்கள் இந்த துறைக்கு மாற்றப்பட்டார்? அவர் செய்த தவறு என்ன? அவர் செய்த தவறு 30,000 கோடி ரூபாய் தொடர்பாக அவருடைய கருத்தை பரிமாறிக்கொண்டார். அதற்கு தண்டனையாகத்தான் அவருடைய துறை மாற்றப்பட்டதாக தமிழகத்தினுடைய மக்கள் அத்தனை பேரும் அதை புரிந்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு பெயரளவிற்கு ஒரு அமைச்சகத்தை கொடுத்துவிட்டு அதில் முறையான அதிகாரமோ அல்லது தேவைப்படக்கூடிய நிதியோ அங்கு ஒதுக்கப்படவில்லை என்றால் அப்ப அந்த அமைச்சருக்கான தண்டனை என்பது மீண்டும் ஒரு முறை அது நிரூபணமாகிறது. ஆக இந்த அரசு என்பது வெளியிலிருந்து கருத்து சொல்பவர்களை விடிய விடிய கைது செய்கின்ற அரசு மட்டுமல்ல, அந்த அரசாங்கத்திற்குள்ளேயே கருத்து சொல்கின்ற ஒருவரை கூட எந்த அளவிற்கு துறையை மாற்றி தண்டிக்க முடியும் என்பதற்கு இதுவே சிறந்த உதாரணமாக நாம பார்த்துக்க முடியும்.
அனைத்து துறை.